என் அன்பார்ந்தவர்களே, எந்த குழந்தைகளாலும் படிக்க முடியும், சாதிக்க முடியும். அதுதான் நான் சொல்லிட்டு வரேன். பல குழந்தைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு நினைவாற்றல் இல்லை. பேரண்ட்ஸ் கூட என்னுடைய கவுன்சிலிங் வரும்பொழுது, சார் இவருக்கு ஞாபகம் இல்லை சார், இவருக்கு நினைவாற்றலே இல்லை சார், ரொம்ப மறந்துடுறான் சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே குழந்தைய கூப்பிட்டு, ஏம்பா இப்போ ரீசெண்டாக கிரிக்கெட் மேட்ச் வாட்ச் பண்ணியே அந்த பாகிஸ்தான் டீம் எல்லாம் சொல்லுங்கள் பிளேயர்னா கட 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 கடன்னு சொல்லுவாங்க. கடைசி ஓவரில் அஸ்வின் ரவிச்சந்திரன் என்ன பண்ணார், விராட் கோலி என்ன பண்ணார், அந்த கடைசி பத்து நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ண கரெக்டாக பால் பை பால் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்போ இது நினைவு இருக்கிறது என்றால் மற்றவர்கள் நினைவு இருக்குமா வேணாமா? இப்போ என் பாக்கெட் இருக்கு, என்னுடைய பாக்கெட்டில் ஒரு பெண்ணை போடுறேன், அது உள்ளே போய் உட்காருது. ஒரு ஒரு பேப்பரை போடுறேன், பேப்பரை போய் உட்காருதுன்னா எதை போட்டாலும் பேக்கெட்டில் உட்காரணுமா வேணாமா? அது உட்காரல அப்படின்னா காரணம் சரியாக போடலைன்னு அர்த்தம். எனவே குழந்தைகளின் நினைவாற்றல் பயிற்சி நம்ம கொடுக்கணும். எதை பயிற்சி கொடுக்கிறோமோ அந்த திறமை அவர்களுக்கு வளரும். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்க்கையில ஒரு அங்கமாகவே இந்த நினைவாற்றல் பயிற்சியை கூடவே கொடுத்துட்டு வந்தாங்க. வாய்ப்பாடு ஞாபகம் இருக்கா? ஒன்றாம் வாய்ப்பாடு, ரெண்டாம் வாய்ப்பாடு, மூணாம் வாய்ப்பாடு, பதினாறாம் வாய்ப்பாடு வரையில் நம்ம சொல்லிக் கொடுப்போம். பதினாறு பதினாறுனா கரெக்டாக நம்ம சொல்லுவோம். ஆனால் அதெல்லாம் மறந்து போச்சு. இப்போ ஈஸியாக இந்த கேல்குலேட்டர் கையில் கொடுத்துட்றாங்க. அந்த கேல்குலேட்டர் கையில் கொடுத்த உடனே எயிட் பை எயிட் ஞாபகம் வச்சுக்கணும் அவசியமே கிடையாது. ஆரஞ்சு ஞாபகம் வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி போட்டு அப்படி பண்ணிடுறாங்க. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, what is used less become useless சொல்லுவாங்க. எதை நாம் பயன்படுத்தாமல் விட்டு விடுகிறோமோ அது பயனற்றதாக மாறிவிடும். மூளையை பொறுத்தவரையில ஒரே ஒரு விஷயம், அதில் மெமரியில நம்ம எக்ஸசைஸை கொடுக்க கொடுக்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண மூளையின் தன்மை விரிவடையும். ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. இதை நீங்கள் மே வாரத்தில் பார்த்தீங்கன்னா சீசனுக்கு சீசனுக்கு சில பறவைகள்லாம் ஒரு கண்டத்திலிருந்து மற்ற கண்டத்துக்கு போகும். அந்த பறவைகள் சில இடங்கள்ல உணவை சேமித்து வைக்கும். மழை காலத்துக்கு வேணும், வின்டருக்கு வேணும், ஸ்ப்ரிங்குக்கு வேணும்ன்று. அந்த சீசன் முடிஞ்ச உடனே எந்த இடத்துல அந்த உணவை சேமித்து வைத்ததோ அதை போய் பிக்கப் பண்ணிக்குமா. அந்த பறவைகளை ஆராய்ச்சி பண்ணாங்க, மூளை ஆராய்ச்சி பண்ணாங்க. எந்த பறவைகள் உணவை சேமித்து வைத்து நினைவோடு மீண்டும் போய் எடுத்து கொண்டு வருகிறதோ அந்த பறவைகளுடைய மூளையிலேயே அந்த ஹிப்போகேம்பஸ் என்ற ஒரு பாகம் பெரிதாக இருந்ததாம். எந்த பறவைகள் சேமித்து வைத்து ரிட்ரீவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையோ அந்த பறவைகளுடைய மூளை சிறியதாக இருந்ததாம். ஆக the brain is a container. அதை நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது விரிவடையும். இந்த ஒரு சின்ன ஐடியாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.